ஒரு மூணு ஹெச்பி மோட்டர் போட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி பேனலில் ஆறு பேனல் போட்டு உங்களுக்கு வந்து கஸ்டமர் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா க்ளவுடியாகவே இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வெயில் இருக்காது இந்த நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு இஞ்சு ஈல்டுக்கு வந்து வர மாதிரி தண்ணி வந்து நம்ம எடுத்து கொடுத்துருக்குறோம் அந்த வீடியோ தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிஏயில் வந்து பார்த்திங்கன்னா துரு பிடிக்காத மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீயில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்ட்ரக்சர் போட்டு இது வந்து பார்த்திங்கனா நாலு கால் போட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி பேனலில் ஆறு பேனல் போட்டு கொடுத்துருக்குறோம் ஒரு ஒரு பேனலோட வந்து உங்களுக்கு வந்து ஓல்டு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு ஓல்டு நார்மலாக ஏன் ஃபைவ் ஃபார்ட்டி பேனல் போடுறோம் அப்படின்னா நார்மலாக ஒரு ஏழு மணிக்கு நீங்கள் வந்து ரன் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி பேங்கில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ரன் ஆகாது ஏன்னால் அதோட ஆம்ஸ் ரேட்டிங் ரொம்ப ரொம்ப கம்மி இது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஆம்ஸ் வர்றதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டரோட ஆம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஆம்ஸ் தான் அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நார்மலாக நாலு ஆம்ஸ் இருக்கையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் ரன் ஆக ஆரம்பிச்சிடும் அதனால் உங்களுக்கு வந்து ஒரு சிறு விவசாயி அதாவது எனக்கு வந்து ஒரு ஐம்பது சென்ட் ஒரு ஏக்கரா தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் சோ கண்டிப்பாக உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா இபி கரண்ட் வந்து வாங்க முடியாது இபிக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தற்கள் வாங்கினீங்கனாலே கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் ரூபாய் மோட்டரோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபா வரைக்கும் வரும் இதனோட காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அதில் இருந்து பாதி பாதி ரேட்டுக்கு வந்து நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் நீங்கள் சப்சிடிக்கு எதுக்குமே போக வேண்டாம் நீங்கள் மானியம் வாங்குற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து சப்சிடிக்கு போங்க நீங்கள் இதில் வந்து சோலாரில் நீங்கள் மானியம் வாங்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து ஃப்ரீ சர்வீஸில் நீங்கள் மானியம் வாங்க முடியாது அதனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மானிய ரேட்டுக்கு தான் நாங்கள் சோலார் பேனல் போட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம் இந்த ஃப்ளோ வந்து பார்த்தீங்கன்னா வாங்க மோட்டர் ரன் பண்ணி பார்ப்போம் பார்த்தீங்கன்னா மோட்டர் ரன் பண்ணுறோம் இதோட ஆம் செட்டிங் பாருங்க ஆம்ஸ் ஜீரோல இருந்து பாத்தீங்கன்னா இப்ப மூணு புள்ளி இப்ப ரெண்டு ஆம்ஸ் ரெண்டு புள்ளி எட்டு ஆம்ஸ் தான் வருது இப்ப வந்து வாங்க தண்ணி எப்படி இருக்குன்னு இந்த ரெண்டு ஆம்ஸுக்கு எப்படி இருக்குன்னு பாப்போம் ரெண்டு வர்ற தண்ணி இது இதே உங்களுக்கு வந்து மோட்டரோட ஆம்ஸ் ரேட்டிங் பாத்தீங்கன்னா ஆறு அம்சு ஆறு ஆம்ஸ் வரையில வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ளோர்ல இருந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப தள்ளி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மூணு அடிக்கு தள்ளி விடுவோம் இந்த ரெண்டு அம்சிலேயே வந்து பாத்தீங்கன்னா மோட்டர் இருந்தாலும் போடுது அதனால் மேக்ஸிமம் சோலார் மோட்டர் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைனல் டவர் எதுவுமே செலக்ட் பண்ணாதீங்க உங்களுக்கு இந்த மாதிரி வந்து சோலார் வந்து கம்மியான விலையில தரமாக போட்டு கொடுக்கணும்னா கீழே என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேன் அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருக்காங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் ஷேர் பண்ணுங்கள் ஏன்னா நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போர் போட்டு நிறையா வந்து விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்தை பார்க்குறேன் இருக்கிறாங்க இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நன்றி நண்பர்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வையம்பட்டியில் வந்து யார் போட்டுக்கணும் அண்ணன் பெரிய சேமி தான் வந்து பார்த்தா சோலார் மோட்டர் போட்டு கொடுத்துருக்குறோம் நான் சொல்கிறத விட அவர் கஸ்டமரே எப்படி ஃபீட்பேக் சொல்கிறாங்கிறது வந்து இப்போ அது சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும் ஆனால் எப்படி இருக்குது தண்ணி நல்லா இருக்குதா அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடுங்க தண்ணி நல்லா இருக்குது நல்லா ஓடுது உங்களுக்கு இந்த ஒரு ஏக்கராவுக்கு உங்களுக்கு இந்த தண்ணி போதுமானதுங்களா போதும் இது போதும் நீங்கள் டைரெக்டாகவே நடை நேராக கட்டினீங்கன்னாலும் போதும் தானே இப்போ உங்களுக்கு இந்த கிளைமேட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணனுக்கு வந்து கம்மியாக வரத இது போதுங்க இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த தண்ணியில் வச்சு கண்டிப்பாக நீங்கள் ரெண்டாயிரம் மூணாயிரம் நல்லா சாகுபடி பண்ணலாம் அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக கீழே நம்பர் கால் பண்ணி உங்களுக்கு ஆர்டர் புக் பண்ணிக்கங்க இவர் அண்ணன் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லோக்கலில் வந்து எலக்ட்ரிஷியன் கடை வச்சிருக்காரு எலக்ட்ரிஷன் கடை வச்சிருக்கிறாரு இவர் நிறையா ஆர்டர் வந்து நம்மளுக்கு பிடிச்சி கொடுத்துட்ருக்குறாரு அதான் நீங்கள் சொல்லிடுங்க ஃபோன் பண்ண ஃபோன் பண்ண தண்ணி எதுவும் எந்த ப்ராப்ளம் இல்லை நீங்கள் போது மேலே நாங்கள் வந்து ஆர்வம் ஆர்வம் மணிக்கு ரெடியாக இருக்கிறோம் மோட்டர் நல்லபடியாக ஓடுது எந்த ப்ராப்ளம் இல்லை நல்லாயிருக்கும் தண்ணி போதுமான தண்ணி